நடிகை Chandini Chowdary ஒரு நேர்காணலில் முத்தக் காட்சிகளில் நடிக்க வற்புறுத்தப்பட்டதாக தெரிவித்தார். கதை சொன்னபோது முத்தக் காட்சிகளைப் பற்றி தன்னிடம் சொல்லவில்லை எனவும், ஆனால் படப்பிடிப்பின் போது அதை சொன்னதாகவும் அவர் நினைவு கூர்ந்தார். இருப்பினும் படத்தின் பெயர் என்னவென்று அவர் சொல்லவில்லை. ஆனால் அது ஹவுரா பிரிட்ஜ் என்று நெட்டிசன்கள் தெரிவித்து வருகின்றனர். நடிகை Chandini Chowdary மற்றும் நடிகர் சுஷாந்த் யாஷ்கி ஆகியோர் முன்னணி வேடங்களில் நடிக்கும் புதிய படம் பூஜையுடன் தொடங்கியுள்ளது. இப்படத்தை விகாஸ் இயக்குகிறார். சஹாச்சாரி கிரியேஷன்ஸ் என்ற பதாகையின் கீழ் சிருஜனா கோபால் இந்த படத்தை தயாரிக்கிறார். படத்தின் படப்பிடிப்பு இம்மாத இறுதியில் ஐதராபாத்தில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தில் ஜீவன்குமார் மற்றும் அஜய் கோஷ் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்கின்றனர். ஜிதின் ஒளிப்பதிவு செய்கிறார். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வெளியான கலர் போட்டோ திரைப்படத்தில் சுஹாசுக்கு ஜோடியாக நடித்து கவனம் பெற்றவர் நடிகை Chandini Chowdary.